நாங்க அதிகமா நிதி கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்க அதிகமா கொடுங்கன்னா கொங்கு மண்டலம் அதிகமாக தமிழகத்திற்கு வரி வருவாய் கொடுக்கிறது, கோவை பகுதி அதிகமாக நிதி கொடுக்கிறது, நாங்க தான் அதிகமா வரி கொடுக்கிறோம். கோயம்புத்தூர்ல இருந்து இன்றைக்கு தமிழக அரசுக்கு அதிகமான வருவாய் ஈட்டிக் கொண்டிருப்பது கோவை, ஈரோடு, திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள். இங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு கூட இவங்க வந்து முன்னேற்றுவதற்கு அல்லது அதை மேம்படுத்துவதற்கு எந்த வேலையும் செய்யல. அப்ப நாங்களும் கேட்கிறோம், கோயம்புத்தூர்ல கொடுக்கிற வரி வருவாய அப்படியே முழுசா எங்களுக்கு திருப்பி கொடுங்க. ஏன் கோயம்புத்தூரோட திருப்பூர், ஈரோடு மாதிரி மாவட்டங்களோட வரி வருவாய் எடுத்து நீங்க மற்ற மாவட்டங்களுக்கு செலவு பண்றீங்க அப்படிங்கிறத நாங்களும் கேட்க முடியும். எங்கு வளர்ச்சி வேண்டுமோ, எங்கு ஏழை மக்கள் துயரப்படுகிறார்களோ, எங்கு நாம் கை கொடுத்து மக்களுக்கு முன்னேற வேண்டுமோ அங்கெல்லாம் அந்த மக்களை அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்க முடியும். ஆக உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க மத்திய அரசை பார்த்து அதிகமான வரி வருவாய்க்கு எங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு இத்தனை கொடுங்கன்னா, இப்ப நாங்க கேட்கிறோம், கொங்கு பகுதிக்கு நீங்க வாங்குற வரி வருவாய் அப்படியே திருப்பி கொடுங்க, அதுதான் நியாயமா இருக்கும். அதனால் இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது யாருக்கு சென்று சேர வேண்டும், எப்படி அனைத்து மக்களுக்குமான அரசாங்கம் இருக்க வேண்டும் என்பதை ஆளுகின்ற திமுக அரசு யோசித்து செய்ய வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
உத்தரகாண்ட்ல வந்து என்ன பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்திருக்காங்க, அதுக்கு வந்து எதிர்ப்பு வந்து கிளம்பிருக்கு.
பொது சிவில் சட்டம் என்பது மக்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய தேர்தலின் போதே வாக்குறுதி கொடுத்தது. மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். வெற்றி பெற்ற அரசு அதை நிறைவேற்றி இருக்கிறது. பொது சிவில் சட்டம் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு நீதி கிடைக்கின்ற ஒரு சட்டமாக நாம் பார்க்க வேண்டும். நான் இந்த மதம் அந்த மதம் என்று ஒரு பிரித்து பார்த்து ஒவ்வொன்றையும் இதில் எப்படி பாகுபாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நிறைய அதுக்கான ஒரு ஆய்வுகள் இருந்து அதற்கான முடிவுகள் இருந்தாலும் அதற்கான கால நேரம் இது பத்திரிகையாளர் சந்திப்பில் அதை பண்ண முடியாதுங்கிறதால பொது சிவில் சட்டத்தை பற்றி ஆக்கப்பூர்வமாக யோசிக்கின்ற பெண்களுக்கு ஒரு பாகுபாடற்ற பாரபட்சம் இல்லாத சட்ட பாதுகாப்பும் நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்றால் பொது சிவில் சட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். உத்தரகாண்டில் வந்திருக்கக்கூடிய சட்டத்தில் இன்னும் ரூல்ஸ் எல்லாம் வரல. அதனால் அந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு நிச்சயமா அரசாங்கம் அடுத்த கட்டமாக போகும். அதனால் இதன் வாயிலாக மத பாகுபாடு இல்லாமல் அத்தனை பெண்களுக்கும் திருமணத்திலேயும் சரி சொத்திலேயும் சரி தனிப்பட்ட சட்டங்களில் ஒரு ஒரே மாதிரியான நீதி கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படும். இதை பற்றிய ஆரோக்கியமான விவாதங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர் அணி தலைவர் என்கின்ற முறையிலே நான் வரவேற்கிறேன். சிவில் சொசைட்டியும் சரி, பெண்களுக்காக பாடுபடுகின்ற அமைப்புகள், சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அதை பற்றியெல்லாம் தெரிந்த விற்பனர்கள் எல்லாமே இது குறித்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தரங்கு விவாதங்களை நடத்துவதற்கு நான் வரவேற்கிறேன்.